அறந்தாங்கி தி ஃபோர்ட் சிட்டி ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவர் அப்துல் பாரி அவர்களை அழைக்கிறேன்.
மருத்துவமனைக்கு வருகின்ற அனைவரையும் வருகை வரவேற்கின்றேன். இந்த ஒரு வாய்ப்பை நாங்கள் வந்து ஃபோர்ட் சிட்டி மூலம் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ இதை இந்த கேம்பை நல்லா பயன்படுத்திக்கிட்டு இங்கே குணமடைய வாழ்த்துகிறேன்.
எத்தனை பயனாளிகள் வந்து பயன்பெற்றாங்க அப்படிங்கிறதுல தான் அதோடைய வெற்றி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாசமா எங்க தலைவர் அப்துல் பாரி இருக்கலாம், ஆண்டோ இருக்கலாம், எங்களுடைய முனைவர் முபாரக் அலி இருக்கலாம், ஆஹ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசம் இதுக்காக உழைத்திருக்காங்க. அது கேம்பிரிட்ஜ் கல்லூரியா இருக்கலாம். அதோட இதோட மிக பெரிய முக்கியமான பங்கு பார்த்தோம் அப்படின்னா முத்து மீனாட்சி மருத்துவமனை. உங்களுக்கு தெரியும், நம்ம மாவட்டத்துல ஒரு முதன்மையான மருத்துவமனையா விளங்கிக்கிட்டு இருக்கு. டாக்டர் அலமேலு வர்சா அவர்கள், நமக்கு, அஹ், டாக்டர் புவனேஸ்வரி, அஹ், பொது மருத்துவர், doctor Varun general physician.
Aranthangi fort city rotary சங்கத்தின் சார்பாக மாவட்டம் மூவாயிரத்துடைய துணை ஆளுநராக இருக்கிறேன். நம்மளுடைய ரோட்டரி மாவட்டம் மூவாயிரத்துடைய மிக முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட் வந்து சுகாதாரம். ஹெல்த் ஆஸ்பெக்டில் ஒரு ஒரு சொசைட்டி ரொம்ப நல்லா செயல்படணும் அப்படின்னா அந்த சொசைட்டியில் வந்து நோய் அற்ற ஒரு சொசைட்டி இருக்கணுங்கிறது தான் நம்மளுடைய குறிக்கோள்.
சமூக ஆர்வலர்கள் இந்த சமூகம் நன்றாக வளர அவர்கள் சிறப்பாக அறந்தாங்கி நகரில் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு வருடமும் மிகச் சிறப்பான அந்த முகாமை நடத்துகிறார்கள். அவர்களுக்கு எனக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அன்புடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பார்த்துட்டய்யா. மருந்து. சரிம்மா.